காரியத்தை வாய்க்க பண்ணும் தேவன் இந்த ஆண்டும் என் முன்னே போவார். காரியத்தை வாய்க்க பண்ணும் தேவன் இந்த ஆண்டும் உங்கள் முன்னே போவார். காரியங்கள் மாறுதலாய் முடிய இந்த ஆண்டும் அற்புதங்கள் செய்வார். உன் காரியங்கள் மாறுதலாய் முடிய இந்த ஆண்டும் அற்புதங்கள் செய்வார். இந்த ஆண்டு கிருபையின் ஆண்டு, அவரே என் யுத்தங்களை செய்வார். இந்த ஆண்டு மகிமையின் ஆண்டு, வாக்கு தத்தம் சுதந்திரிக்க செய்வார். எல்லாரும் பாடணும். இந்த ஆண்டு கிருபையின் ஆண்டு, அவரே நம் யுத்தங்களை செய்வார். இந்த ஆண்டு மகிமையின் ஆண்டு, வாக்கு தத்தம் சுதந்திரிப்ப செய்வார். எல்லாரும் கரங்களை தட்டி பாடலாமா? டல்லா இருக்க வேண்டாம். எல்லாரும் உற்சாகத்தோடு கரங்களை தட்டி, எல்லாரும் சந்தோஷத்தோடு. கண்மலையை தடாலாக மாற்றி கற்பாறை நீருற்றாக செய்வார். உன் கண்மலையை தடாலாக மாற்றி கற்பாறை நீருற்றாக செய்வார். அடைந்து போன ஒரு வழிக்கு பதிலாய் ஏழு வழியை இந்த ஆண்டில் திறப்பார். அடைந்து போன ஒரு வழிக்கு பதிலாய் இந்த ஆண்டு ஏழு வழியை திறப்பார். இந்த ஆண்டு கிருபையின் ஆண்டு, அவரே நம் யுத்தங்களை செய்வார். இந்த ஆண்டு மகிமையின் ஆண்டு, அவரே உன் யுத்தங்களை செய்வார். இந்த ஆண்டு கிருபையின் ஆண்டு, அவரே உன் யுத்தங்களை செய்வார். இந்த ஆண்டு மகிமையின் ஆண்டு, வாக்கு தத்தம் சுதந்திரிக்க செய்வார். எல்லாரும் பாடலாமா? சந்தோஷத்தோடு பாடலாமா? ஆண்டு இறுதிக்குள் நம்ம கடந்து வந்திருக்கிறோம். ஆமென். வானத்தின் பலகணியை திறந்து இடங்கொள்ள ஆசிகளை தருவார். வானத்தின் பலகணிகள் திறந்து இடங்கொள்ள ஆசிகளை தருவார். அமுக்கி குலுக்கி சரிந்து விழ செய்து களஞ்சியங்கள் நிரம்பி வழிய செய்வார். உன் அமுக்கி குலுக்கி சரிந்து விழுக செய்து உன் களஞ்சியங்கள் நிரம்பி வழிய செய்வார். இந்த ஆண்டு கிருபையின் ஆண்டு, அவரே உன் யுத்தங்களை செய்வார். இந்த ஆண்டு மகிமையின் ஆண்டு, அவரே உன் யுத்தங்களை செய்வார். இந்த ஆண்டு கிருபையின் ஆண்டு, அவரே உன் யுத்தங்களை செய்வார். இந்த ஆண்டு மகிமையின் ஆண்டு, வாக்கு தத்தம் நிறைவேற செய்வார். ஹல்லேலூயா. அதில் ஸ்டான்ஸை பாருங்க. தாமதங்கள் துரிதமாக மாறி. நீங்கள் நினைக்கலாம், என் வாழ்க்கையில் இதெல்லாம் டிலே ஆகுது, what is the reason for delaying in my life, என்னுடைய வாழ்க்கையில் இந்த மாதிரி காரியங்கள்லாம் டிலே ஆகுதுன்னு சொல்லி நினைக்கலாம். ஆசீர்வாதம் டிலே ஆகுது, நன்மை கிடைக்கிறது டிலே ஆகுது, ஒரு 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 மார்க் இவ்வளோ என்னால் அச்சீவ் பண்ண முடியலன்னு சொல்லி நீங்கள் நினச்சிக்கலாம். இந்த ஆண்டில் உங்கள் டிலே எல்லாத்தையும் ஆண்டவர் மாற்ற போகிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கி நிறைய பேர் பார்க்குறோம் சார், எனக்கு எங்கள் கிளினிக்லாம் நிறைய பேர் வருவாங்க, இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் வருவாங்க, காலேஜ் ப்ரொஃபஸர்ஸ் வருவாங்க, இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ் வருவாங்க, ஐடியில் வேலை பார்க்குறவங்க வருவாங்க, எம்என்சி கம்பெனிஸில் வேலை பார்க்குறவங்களாம் வருவாங்க. அப்போ வந்து சொல்லுவாங்க, சார் இந்த விஷயங்கள்லாம் எனக்கு டிலே ஆகிட்டே இருக்குது, ஏன் டிலே ஆகுதுன்னு எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, ஒரு குழப்பத்தோடு வந்துட்டு இருப்பாங்க. அப்போ ஆண்டவர் சொல்ல செய்வார், உங்கள் டிலே எல்லாத்தையும் ஆண்டவர் மாற்றுவார்னு சொல்லி சொல்லி அநேகருடைய வாழ்வில் ஆண்டவர் அற்புதம் செய்வார். ஹல்லேலூயா. பக்கத்துவங்களை பார்த்து சொல்லுங்க, உங்கள் தாமதங்கள் எல்லாம் மாறும். இல்லை சிரிச்சுட்டே சொல்லலாம். ஹல்லேலூயா. ஒரு ஸ்டப்பான் ஹார்ட்டாக எல்லாம் சந்தோஷத்தோட ஹல்லேலூயா, எல்லாம் உற்சாகத்தோட பாட போகிறோம். தாமதங்கள் துரிதமாய் மாறி அற்புதங்கள் கையில் சேர செய்வார். அற்புதங்கள் உங்க கையில சேர அவர் உதவி செய்வார். ஹல்லேலூயா. நீங்க பத்தரையிலிருந்து அந்த ஜெபத்துக்கு வந்திருக்கீங்க. இந்த ஆண்டு முழுவதும் நன் நன்றி சொல்ல இயேசுக்கு வந்திருக்கிறீங்க. நன்றி சொல்ல சொல்ல உங்க வாழ்வில் உங்க வாழ்வில அற்புதங்கள் அது பெருகிட்டே இருக்கும். ஹல்லேலூயா. தாமதங்கள் துரிதமாக மாறி அற்புதங்கள் கையில் சேர செய்வார். உன் தாமதங்கள் துரிதமாக மாறி அற்புதங்கள் கையில் சேர செய்வார். நஷ்டப்பட்டு இழந்து போனதெல்லாம் இந்த ஆண்டு ரெண்டு மடங்கு தருவார். நஷ்டப்பட்டு இழந்து போனதெல்லாம் இந்த ஆண்டு ரெண்டு மடங்கு தருவார். எல்லாரும் பாடலாமா? நஷ்டப்பட்டு இழந்து போனதெல்லாம் இந்த ஆண்டு ரெண்டு மடங்கு தருவார். இந்த ஆண்டு கிருபையின் ஆண்டு, அவரே நம் யுத்தங்களை செய்வார். இந்த ஆண்டு மகிமையின் ஆண்டு, வாக்கு தத்தம் சுதந்தரிக்க செய்வார். இந்த ஆண்டு கிருபையின் ஆண்டு, அவரே நம் யுத்தங்களை செய்வார். இந்த ஆண்டு மகிமையின் ஆண்டு, வாக்கு தத்தம் சுதந்தரிக்க செய்வார். ஹல்லேலூயா, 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 ஹalleluya, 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 ஹalleluya.